வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழனியில் போன மாதம் இதே நாளில் முருகனுக்கு பழனி பாத யாத்திரை நடந்து வந்தோம். அன்னைக்கு வந்து நெல்லிக்கனி மக்களுக்கு பிரசாதமாக கொடுக்காம விட்டுட்டேன். அதனால இந்த முறை வந்து நெல்லிக்கனி வந்து நம்மளுடைய பழனியில் மக்களுக்கு பிரசாதமாக வழங்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு முருகனுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வாங்க பழனிக்கு போகலாம்.
பழனிமலை முருகனுக்கு அரகோகரா. முருகனோட அருளை பெற கோடான கோடி ஜனங்களில் அம்மாவோட அருளோடு நாங்களும் ஒருவராக பழனிமலை வந்துள்ளோம். போன மாதம் இதே தேதியில் நடைப்பயணமாக இருந்த முருகனின் பேரருள் இந்த வருடம் நேரடி தரிசனத்துக்காக வந்துள்ளோம். பழனியே பரவசத்தில் அருள்மழை பொழிகிறது. அரோகரா, அரோகரா. அரோகரா, அரோகரா. பார்க்க ஜொலிக்குதையா பழனி மலை, எங்க பழனி மலை. ஆமாம்மா.
ஐயா, ஐயா, செல்லா போகணும்.